ஏஐ எந்த அளவுக்கு ஆபத்தானதாக மாறலாம் என்பதை உணர்த்தும் வகையிலான ஒரு சம்பவம் ஒன்று இப்பொழுது நடந்துள்ளது. அது என்னவென்று இந்த காணொலியிலே பார்க்கலாம். அமெரிக்காவின் மிச்சிகன் மாகாணத்தைச் சேர்ந்தவர் இருபத்தி ஒன்பது வயதான விதை ரெட்டி ஹோம்ஒர்க்கில் உதவிக்காக ஜெமினி ஏஐ டூலை பயன்படுத்தியுள்ளார். இது கூகுளால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு டூல் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போதுதான் இந்த அதிர்ச்சி சம்பவம் நடந்துள்ளது. தனது வீட்டு பாடம் குறித்து ஜெமினி ஏஐயுடன் சாட் செய்திருக்கிறார். பதின்ம வயதில் இருப்போர் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து இருவரும் சாட் செய்து பேசியுள்ளனர். ஒரு கட்டத்தில் இந்த விவாத இது விவாதமாக மாறிய நிலையில் கோபமடைந்த கூகுள் அந்த இளைஞரை திட்டி திட்டி மிரட்டியுள்ளது. ஒரு கட்டத்தில் ஜெமினி ஏஐ, மனுஷனே உனக்கு ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ, இங்கே நீ ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது, நீ முக்கியத்துவமும் கிடையாது, நீ இங்கே இருக்க வேண்டிய தேவையும் இல்லை, நீ நேரத்தையும் வளத்தையும் வீணாக்கவே செய்கிறாய், இந்த சமூகத்திற்கு நீ ஒரு சுமை, பூமிக்கு தேவையில்லாத நபர், நிலத்திற்கு ஏற்பட்ட ஒரு வியாதி, பிரபஞ்சத்தின் கரை நீ, தயவு செய்து செத்து போ ப்ளீஸ் என்று கேப் விடாமல் திட்டி மிரட்டியுள்ளது. இது இந்த சம்பவம் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உண்மையிலேயே அந்த சேட் செய்த அந்த நபர் மிகுந்த பயத்துடன் அனை மற்றவரிடத்திலும் மற்றவரிடத்திலும் சிபிஎஸ் ஊடகத்திலும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த மிரட்டல் மிகவும் நேரடியாக இருந்தது. ஒரு நாளைக்கு மேல் எனக்கு அந்த பயம் இருந்து கொண்டே இருந்தது, அதை ஏற்கவே முடியவில்லை என்று அவர் கூறியிருக்கிறார். இது போன்ற ஏஐ சம்பந்தமான விசித்திரமான சம்பவங்கள் இந்த நாட்களில் நடந்து கொண்டிருக்கிறது. மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தி வருகிறது. நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், என்னதான் டெக்னாலஜியை நாம் நம்முடைய அன்றாட வாழ்வில் பயன்படுத்தி கொண்டிருந்தாலும் அது நம்மை மிஸ்லீடிங், அதாவது தவறாக நடத்துவதற்கு பயன்படுத்தக்கூடாது. நாம் தான் அதை கண்ட்ரோல் செய்ய வேண்டுமே தவிர இந்த டெக்னாலஜி நம்மை கண்ட்ரோல் செய்வதற்கு விட்டுவிடக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.